இந்த லக்கணத்துல மாந்தினா யார்? அந்த பிரேதம் உங்களை வாழ்த்த வாழ்த்த நீங்க அசுர வளர்ச்சிக்கு போயிருவீங்க. அந்த ஒரு தடவை நீங்க அந்த மண்ணை மிதிச்சிட்டு வந்தா இருபத்தி ஒரு தலைமுறைக்கு திதி தர்ப்பணம் கொடுத்ததுக்கு சமம். ஒரு முறை தொட்டா பன்னெண்டு வருஷத்துக்கு பவர் ஸ்ரீசக்கரத்தினுடைய சக்தி. அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்ல இருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இன்னைக்கு உங்களுக்கு இந்த பதிவில் பார்க்க போறீங்க. வாழ்க்கையில இதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பொறுமையும் நிதானம் இருந்தா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தலையெழுத்தவே மாற்ற அமைக்கக்கூடிய ரகசியம் இந்த பதிவில் இருக்கு. அதுக்கு நீங்க பொறுமையா இந்த வீடியோவை இடைவிடாம முழுமையா நீங்க கேட்டீங்கன்னா வாழ்க்கையில எப்போதுமே நீங்க கஷ்டப்பட மாட்டீங்க. அந்த அளவுக்கு இந்த பதிவுல ஒரு மிகப்பெரிய உலக ரகசியத்தை உங்களுக்கு நான் தரப்போறேன். அதாவது நம்மளுடைய முன்னோர்களுடைய பத்தி இந்த நேரத்துல நம்ம பேச போறோம். ஜாதகத்துல முதல் லக்னத்துல மாந்தி. இந்த லக்னத்துல மாந்தினா யார்? எல்லாத்துக்கும் ஒரு கேள்வியாவே இருக்கு. ஆதி காலத்துல பாத்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது பிளஸ் மாந்தி லக்னம் மொத்தம் பதினொன்னு இருக்கும். அப்ப இந்த மாந்தினாலும் ஒண்ணுதான், குளிகன்னாலும் ஒண்ணுதான். அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஏன்னா அந்த காலத்துல குளுகன் என்ன வீடு குட்டிச்சவரு அப்படிம்பாங்க. அது நம்மளுக்கு யாருக்குமே தெரியல. முன்னோர்கள் அந்த காலத்துல அப்படி நாசூக்கா சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப இந்த லக்னத்துல மாந்தியத்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது என்னுடைய முப்பது வருஷ அனுபவத்துல இந்த மாந்தி யாருக்கு லக்கணத்துல இருக்குதோ அவங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா படாத கஷ்டப்படுறாங்க. என்ன கஷ்டம்னே தெரியாம கஷ்டப்படுறாங்க. அப்ப இந்த மாந்திங்கிறது யார்? சூரியனுடைய மகன் சனி, சனியுடைய மகன் மாந்தி. அப்ப சூரியனுக்கு பேர. அப்போ இந்த மாந்தி என்பது ஒரு லக்கணத்துல யாருக்கெல்லாம் இருக்குதோ, மாந்தினா டெத்து. அதாவது வந்து அந்த காலத்துல இந்த முன்னோர்கள் எல்லாம் இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு திதி கொடுக்க மாட்டாங்க, தர்ப்பணம் கொடுக்க மாட்டாங்க, பிண்ட பூஜைகள் கொடுக்க மாட்டாங்க. இப்படி எல்லாம் கொடுக்காம அவங்கவுங்க அசால்ட்டா விட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஆன்மாக்கள் எல்லாம் அதுக்கு சரியான திதி தர்ப்பண பிண்டமெல்லாம் கொடுக்கலையேன்னு சொல்லி அது ஏக்கத்திலேயே அந்த ஆன்மா நம்ம குடும்பத்தவே சுத்திக்கிட்டு இருக்கும். அது யாருக்குமே தெரியாது. அப்போ அப்படி இருக்கும்போது இந்த லக்கணத்துல மாந்தி யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கு ஜாதகத்துல உங்க நீங்களே உங்க முகத்தை பாருங்க. இந்த மாந்தினா ஒரு இறப்பு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம், அழுகி போகக்கூடிய கிரகம். அந்த மாந்தி லக்கணத்துல யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுடைய முகமே பாருங்க இறுக்கமா இருக்கும். அவங்களோட இந்த தேஜசத்தை வாழும்னு அவங்க ஆசைப்படுவாங்க. எப்படி அழகா பிறந்தாலும் இந்த லக்கணத்துல மாந்தி அவங்க முகத்துக்குள்ள அந்த சின்ன சின்ன பிம்பிள்ஸ் வர்றது, அந்த ஒரு சின்ன வெட்டுக்காயங்கள் ஏற்படுறது, அந்த புள்ளிகள் வந்து மறையாம போறது, இறுக்கத்தை அதிகப்படுத்துறது, இப்படி எல்லாம் அந்த முகத்தை ஒரு இறுக்கமாக்கி ஒரு நெகட்டிவாவே அந்த முகம் வந்து அப்படியே இருக்கும். ஆனா அழகான பெண்களுக்கு அழகாத்தான் இருக்குன்னு நம்ம நினைச்சுக்குவோம். அந்த அழகுலையும் ஒரு அந்த மாந்தியோட அந்த ஒரு குறை இருக்கும். அப்போ அப்படி இருக்கக்கூடியது அந்த இறுக்கமா இருக்கிறது காரணமே அதுதான். அப்போ அப்பேற்பட்ட மாந்தி அந்த தோஷம் ஒரு ஜாதகத்துல லக்கணத்துல அந்த மாந்தி மட்டும் ஒருத்தருக்கு இருந்துருச்சுன்னா காலையில எந்திரிச்சு உட்கார்ந்தாலே நெகட்டிவா தான் யோசிப்பாங்க. அது பாசிட்டிவான யோ பாசிட்டிவான சிந்தனையே அவங்களுக்கு வராது. ஆனா அவங்களுக்கு பாசிட்டிவான சிந்தனைகள் நிறைய சாதிக்க வேண்டியது இருக்கும். இந்த மாந்தியோட தோஷம் அவங்கள வந்து அந்த பாசிட்டிவை நினைக்க விடாது. அதுதான் அங்க இருக்கக்கூடிய பரம ரகசியம். அப்போ அப்படி லக்கணத்துல மாந்தி இருந்தா அவங்க ஊர்ல அவங்க முன்னோர்கள்ல அவங்க ஜாதி சனத்துல யாரோ ஒருத்தர் காணாம போய் இறந்திருப்பாங்க. ஒரு கிணத்துல போய் விழுந்திருப்பாங்க, ஒரு சூசைட் பண்ணியிருப்பாங்க, ஏதாவது தற்கொலை முயற்சி எடுத்திருப்பாங்க, புத்தி சுவாகம் கெட்டு காணாம போய் எங்கேயாவது கிணத்துல விழுந்துருவாங்க, ஆத்துல விழுந்துருவாங்க, எங்கேயாவது இந்த மாதிரி திக்கு தெரியாம திசை மாறி போயிடுவாங்க, போனவங்க திரும்பி வந்ததே இல்லைங்கிறாங்க, இப்படி காணாம போயிருப்பாங்க. அந்த பிளட் ரிலேட்டிவா இருக்கக்கூடிய அந்த ஆன்மா தான் அந்த மாந்தி தோஷமா திரும்பி வரும். அப்ப அந்த ஆன்மாவுக்கெல்லாம் கோடி வைக்காம கொல்லி வைக்காம எதுவும் பண்ணாம இருக்கிறனால தான் அந்த பிரேத தோஷம் இந்த ஜாதகருக்கு உண்டு. அதுக்கு நான் ஒரு அற்புதமான ஒரு ஆதிகால பரிகாரம்னு சொன்னேன். யாருக்கெல்லாம் லக்கணத்துல மாந்தி இருக்குதோ ஒரு ஆதரவற்ற பிரேதத்தை எடுத்து ஒரு காவல்துறையுடைய முறைப்படி செய்து ஒரு அரசு முறைப்படி ஒரு காவல்துறையோட போய் ஒரு அனாதியை இறந்து கிடந்தவங்களை ஏதாவது அடக்கம் பண்ண போனாங்கன்னா அந்த ஈமகாரிய செலவை நான் ஏத்து அதுக்கு ஒரு கோடி துணி மாலையும் போட்டு நான் அடக்கம் பண்ணி நான் போய் திதி கொடுத்துட்டு வரணுங்க. என் முன்னோர்கள் யாரோ ஒருத்தர் காணாம போனதுனால என்னோட வம்சத்துக்கே இந்த மாந்தி பிரேத தோஷம் வருது, அதனால அதை எடுத்துக்கிறேன்னு சொல்லி முறையோட போய் ட்ரஸ்ட்டு கிட்ட சொல்லி காவல்துறை அதிகாரியை வச்சு அவங்க அரசாங்கத்தினுடைய லெட்டர் வாங்கி முறையோட அந்த ஆன அனாதி பிரேதத்தை எடுத்து அடக்கம் பண்ணீங்கன்னா உங்க லக்கணத்தில் இருக்கக்கூடிய அந்த மாந்தி தோஷம் உங்களோட நிவர்த்தி ஆயிடும். அப்போ அடுத்த தலைமுறைக்கு இந்த மாந்தி தோஷம் வரவே வராது.
அதுக்கப்புறம் தான் உங்க ஜாதகமே உங்க சக்கரமே சுத்த ஆரம்பிக்கும். அப்படின்னா எவ்வளவு பெரிய அற்புதமான விஷயம்னு பாருங்க. அதனாலதான் அந்த காலத்துல குழுக நின்று வீட்டு குடிச்சவர்னு சொன்னாங்க. அப்ப லக்கணத்துல போய் நின்றுச்சுன்னா ஜாதகருக்கே எதையும் இயங்க விடாம பண்றதுக்கு அதுதான் காரணம். இதுக்கு பேர் தான் மாந்தி என்பது பிரேத தோஷம். வருஷ வருஷம் லக்கணத்துல மாந்தி இருக்கிறவங்க ஒரு ஒரு அனாதி பிரேதத்தை எடுத்து அடக்கம் பண்ணீங்கன்னா, ஒரு பிரேதம் எடுத்து அடக்கம் பண்ணீங்கன்னா ஒரு அஸ்வமேத யாகம் நடத்துறதுக்கு சமம். அப்படின்னா பாருங்க எவ்வளவு பெரிய அற்புதமான விஷயம்னு பாருங்க. என்னுடைய வயசு முப்பது வருஷமா இந்த ஜோதிடத்துறையிலிருந்து சிறு வயசுலிருந்தே யதார்த்தமா புண்ணியம் கிடைக்குன்னு சொல்லி ஆயிரக்கணக்கான அனாதி பிரேதங்களுக்கு அடக்கம் பண்ணி அதுக்கு உரிய ஈமகாரியம் போ பூஜையெல்லாம் பண்ணி கோடியெல்லாம் போட்டு திதி எல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கேன். கயா வரைக்கும் போய் நான் திதி கொடுத்துட்டு வந்திருக்கேன். அப்படின்னா பார்த்தேன். அப்ப எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயத்த நாம செய்ததுனால இன்னைக்கு நம்ம உணர்வு பூர்வமா இதே வேலையை மக்களுக்கு யாராவது ஒருத்தர் போய் இந்த பிரேதத்துக்கு ஏதாவது ஒரு உதவி செய்தாங்கன்னா அந்த பிரேதம் உங்களை வாழ்த்த வாழ்த்த நீங்க அசுர வளர்ச்சிக்கு போயிருவீங்க. அப்பதான் உங்க லக்கணத்துல இருக்கக்கூடிய அந்த மாந்தி தோஷம் நிவர்த்தி ஆகும். அந்த இறப்ப காரியத்துக்கு அவ்வளவு பெரிய பவர், அவ்வளவு பெரிய தோஷம் இருக்கு. அப்ப அந்த ஜாதகத்துல முன்னோர்கள் செய்த ஊழ்வினை கர்மா தான் அந்த மாந்தி. அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்கு தானா, அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்கு தானே. அப்ப தாத்தாவுக்கு இருந்துச்சுன்னா பேரனுக்கு வருமல்ல. அந்த பேரனுக்கு நீங்க செய்யாம விட்டுட்டீங்கன்னா அவருக்கு கல்யாண மூச்சு அவருக்கு பிறக்கிற குழந்தைக்கு அது வருமல்லவா? இதுதான் மாந்தி. அப்ப இப்ப ஏற்பட்ட மாந்தி தோஷம் வாழ்க்கையில இதை கண்டுபிடிச்சு இதை உலகத்துக்கு கொடுக்கறக்கு நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த மாந்தியை பத்தி ரொம்ப அற்புதமா சொல்லியிருப்பேன். இப்ப பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு ஆறு வருஷத்துக்கு முன்பு இந்த மாந்தி பத்தியும் ஜோதிட மாநாட்டிலேயே தெளிவா விளக்கம் கொடுத்திருப்பேன். அதைய பார்த்துட்டு போய் அந்த பிரேத தோஷத்தை நிவர்த்தி பண்ணி பல்லாயிரம் குடும்பங்கள் இன்னைக்கு நிம்மதியா இருக்காங்க. எத்தனையோ பேரு, ஐயா அந்த பிரேத தோஷத்தை நான் நிவர்த்தி பண்ணதுக்கு அப்புறம் என்னுடைய முகமே மாறிடுச்சு, என்னுடைய குடும்பத்துல இப்பதான் மகிழ்ச்சியே பிறந்திருக்குது, நான் இப்பதான் வந்து வாழ்க்கையிலேயே திருமணம்ங்கிறது எங்க வீட்டுக்குள்ள சுபகாரியம் நடக்குது, இத்தனை வருஷமா குழந்தை இல்லாம இருந்து இந்த மாந்தி தோஷத்தை நான் நிவர்த்தி பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு கன்சீவ் ஆகி குழந்தையே பிறந்துச்சு, தொழிலே இல்லாம இருந்த இப்பதான் எனக்கு தொழிலே அமைஞ்சதுன்னு ஒவ்வொருத்தரும் அவங்க வந்து சொல்றதை பார்க்கும்போது ஒரு பூரிப்பா இருக்கு. அதுக்கு காரணமே அந்த மாந்தி தோஷம்தான். இது வந்து ஆதி காலத்துல நம்ம தமிழ்நாட்டுல ஜாதகம் பாரம்பரியமா கணிக்கிற முறையிலேயே மாந்தி கணிதம் போட்டுத்தான் ஆதி காலத்துல லட்சக்கணக்கான ஜாதகம் வீடு வீட்டுக்கு மாந்தி தோஷத்துக்கு உண்டானதை எழுதி கொடுத்துருக்காங்க. இது காலப்போக்கில் அந்த மாந்தியை வந்து அது அப்படியே கொஞ்சம் டச்சு கம்மியானதுனால அந்த மாந்திங்கிறது வந்து ஒரு சில இடத்துக்குள்ள என்னன்னே தெரியாம போயிடுச்சு. ஆனால் அங்க தெரியாம போன ரகசியம்தான் அதை தெரிஞ்சு கண்டுபிடிக்கும் போது இதுதான் பிரச்சனைங்கிறத இன்னைக்கு உங்களுக்கு உணர்த்த முடியுது.
அப்போ ஒரு ஜாதகத்துல யாருக்கெல்லாம் லக்கணத்துல மாந்தி தோஷம் இருக்குதோ அந்த மாந்தி தோஷம் கண்டிப்பா ஒரு வாழ்க்கையில ஒரு முறையாவது இதை நீங்க செஞ்சுட்டு வாங்க. இந்த உலக மக்கள் நலனுக்காகவும் யாருக்கெல்லாம் லக்கணத்துல மாந்தி தோஷம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு கோயிலுக்கு கொடுக்குறேன். நீங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்க வாழ்க்கையோட தலையெழுத்தவே மாத்தும். திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாவதி விஸ்வாமித்திரருடைய ஆலயம். அந்த ஆலயத்துல மிகப்பெரிய விஸ்வாமித்திரர் தவம் பண்ணியிருக்கார். என்ன நினைச்சு தவம் பண்ணிக்கிறாருன்னா, இழந்த சக்தி எல்லாம் மீண்டு வரணும்னு சொல்லி தவம் பண்ணியிருக்கார். லட்சக்கணக்கான வருஷம், மூணு யுகம் கடந்த கோவில் அது. அப்படின்னா பாருங்க, மூணு யுகம் கடந்துருச்சுங்களா? ஒரு யுகம் என்பது லட்ச வருஷம், மூணு யுகம் என்பது மூணு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடியே விஸ்வாமித்திரர் வந்து தசரத மகாராஜாவுக்கு குடும்ப ஜோசியரா வாழ்ந்திருக்கார். ஏன் ஜோசியர் ஆனார்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கும். அவரே அஞ்சு விஸ்வாமித்திரே ராஜா தான். அவர் அரசனா இருந்தவர் ஒரு ஆன்மீகத்தை கையில் எடுத்து கிரக நிலையிலெல்லாம் கணிச்சு ராஜ ரிஷியா இருக்கிறனால உலகத்தையே ஆளக்கூடிய ராஜாவுக்கு குழந்தை இல்லையேன்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டு அந்த ஜாதகத்தை அவர் தான் கணிச்சிருக்கார். அப்ப ஜோதிடராகவும் அவர் இருந்திருக்கார். அப்போ அந்த தசரத மகாராஜாவுக்கு சாதகத்துல எடுத்து பார்த்தா அவர் ஜாதகத்துல புத்திர தோஷம் உண்டு. அதைய ஜாதகத்தை கணிச்சு சொல்றாரு, ராஜா உங்களுக்கு புத்திர தோஷம் இருக்குது, புத்திர யாகம் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு ஆண் புத்திரனை கிடைக்குங்கிறார். அந்த யாகம் செய்வதற்கு தசரத மகாராஜா அனுமதி கொடுக்குறார். அனுமதி கொடுத்த உடனே யாகத்தை ஏற்பாடு பண்றார். அந்த யாகம் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த யாகம் முடிஞ்சு யாகம் நல்லா சிறப்பா வளர்த்தி அந்த குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் பண்றாரு. உடனே தசரத மகாராஜாவுக்கு ஆண் குழந்தை பிறக்குது. பிறந்த குழந்தை யாருன்னு கேட்டீங்கன்னா ராமர் தான். ராமர்னு பேர் வச்சது விஸ்வாமித்தர். அப்ப ராமர்னு பேர் வச்சு தசரத மகாராஜா மாதிரியே நாட்டை ஆள்றார். எல்லாம் ஆண்டு முடிஞ்சு அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சதும் விஸ்வாமித்தர் தான். ராமருக்கே சீதாவை பார்த்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஆசீர்வாதம் பண்ணவர் விஸ்வாமித்தர். அப்படி கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் சமீப காலத்துல ஒரு வனவேசம் போகக்கூடிய சூழலை ராமருக்கு ஏற்பட்டதுனால சீதா தேவியை மீட்டு இலங்கைக்கு ராவணன் கடத்திட்டு போனதுனால குடும்பம் அங்க பிரிஞ்சு போச்சு. அப்போ உடனே பிரிஞ்சு போன உடனே வனவேசமெல்லாம் போய் சீதா தேவியை மீட்டெடுக்க போகும்போது ராவணனை கொன்றாரு ராமர். உடனே சீதாதேவியை மீட்டு எடுத்துட்டு வந்தாச்சு. ஆனால் அது பிளஸ் ஆயிருச்சு. ஆனா ராவணனை கொன்னதுனால ராமருக்கே பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிருச்சு.
அப்ப ராமருக்கே பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சதுனால அவருடைய மனநிலை சரியில்லாம போய் புத்தி சுவாகங்கள் சரியா இல்லாம போய் என்ன பண்றதுன்னே தெரியாம நிக்கிறார் அவர். அப்படி இருக்கும் பட்சத்துல அவருக்கு ஒரு ஞாபகம் வருது, நம்ம குடும்பத்துக்கே வந்து நான் பிறப்புக்கு காரணமே விஸ்வாமித்திரா இருக்கலாம், என்னுடைய கல்யாணத்துக்கு காரணம் விஸ்வாமித்திரா இருக்கலாம். அப்படி இருக்கும்போது ஏன் வந்து அவர்கிட்ட நம்ம போய் இந்த குறையை சொல்லக்கூடாதுன்னு நேரா அவர் எங்க இருக்கிறாருன்னு ராமர் தியானம் பண்ணி பார்க்கிறார். தியானம் பண்ணி பார்க்கும்போது திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாபதி விஸ்வாமித்திரருடைய ஆலயத்துல தான் அங்க விஸ்வாமித்திரர் அங்க வந்து இழந்த சக்தி எல்லாம் மீண்டு வேணும்னு சொல்லி பல லட்ச வருஷங்கள் தியானம் பண்ணி தவநிலையோட சக்தியோட உட்கார்ந்திருக்கார். அங்க ராமரே இவர் காட்சி, ராமரே போறார் அந்த கோவிலுக்கு. அதுதான் பெரிய அதிசயம். அந்த கோவில்ல போய் நான் ராவணனை கொன்னுட்டேன், எனக்கு பிரம்மகத்தி தோஷம் போட்டு பிடிச்சிருச்சு, நான் நல்லா வாழணும், இப்பதான் நான் மனைவியோட சேர்ந்திருக்கேன்னு சொல்லும்போது ஒரு ராஜாவுடைய வயசுல ஒரு ராஜாவுடைய வாரிசுக்கு இப்படி ஒரு சோதனையான்னு சொல்லி தசரத மகாராஜாவுடைய மகனாகிய ராமருக்கு நவகலச யாகம் பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து ராமர் தலையில ஊத்துனதுக்கு அப்புறம் அவருக்கு இழந்த சக்தி எல்லாம் திரும்ப வந்துருச்சு, இழந்த பொருளெல்லாம் திரும்ப வந்துருச்சு, இழந்த மனைவி திரும்ப வந்துருச்சு, இழந்த பூர்வீகம் திரும்ப வந்துருச்சு, இழந்த குழந்தைகள் எல்லாம் திரும்ப வந்துருச்சு. எல்லாம் இதெல்லாம் பண்ணி ராமேஸ்வரத்துல ராமேஸ்வரத்துல ராமனுடைய சாமியா ராமநாத சுவாமியா அவர் இருக்கார். அப்போ அந்த விஸ்வாமித்திரருடைய தீர்த்தம் பட்ட உடனே அவருக்கு பிரம்மகத்தி தோஷ நிவர்த்தியாகி அந்த ராமருக்கே புத்தி தெளிஞ்சு ராமன் ஆண்ட நாடு ராமநாடு, அத ராமநாதபுரம். அங்க போய்தான் அவர் வந்து ராமேஸ்வரத்துல சிவலிங்கம் பிடிச்சு வச்சு, ஒரு ராவணன் என்பது ஒரு சிவன் பக்தரை நீ கொன்னுட்ட, அதனால நீ ஒரு சிவலிங்கம் பிடிச்சு வச்சு நீ பூஜிச்சதினா உன் க உன்னுடைய ஜாதகத்துல பிரேத தோஷம் வராதுன்னு சொன்னதுக்கு அப்புறம்தான் அந்த ரா அந்த ராமர் வந்து அந்த சிவலிங்கத்தை பிடிச்சு சீதாதேவியும் ராமரும் சேர்ந்து மணல்ல லிங்கம் பிடிச்சு பூஜிச்சு அகத்தியர் ஆசீர்வாதம் பெற்று ராமேஸ்வரத்துல வந்து இன்னைக்கு ராமநாத சுவாமியா இருப்பதற்கு காரணம் இந்த விஸ்வாமித்திரர் தான் அவதாரம். அப்போ அவர் இங்க வந்துட்டு தான் அங்க போயிருக்கார். அப்போ என்ன, விஸ்வாமித்திரருடைய கோவில்ல அப்படி ஒரு பவர் இருக்கு. அவர் வந்து பல்லாயிரக்கணக்கான குழியை தோண்டி இழந்த சக்தியெல்லாம் மீண்டு வரணுங்கிறதுக்காக யாகம் செய்ததுனால அங்க ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்கு. அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அவருடைய ஜீவ சமாதி இந்த உலகத்துல எந்த இடத்துல இருக்குதுன்னே இது வரைக்கும் கண்ணுக்கு தெரியல. அவருடைய ஆன்மாவை எல்லாம் அந்த ஸ்ரீ சக்கரத்துல தான் இறக்கி வச்சிருக்காரு. அது வந்து நம்ம கூடங்குளம் திருநெல்வேலி மாவட்டம் அந்த விஸ்வாமித்திரருடைய ஆலயத்துல ஓமகுண்ட விநாயகர் கோயிலுக்குள்ளதான் அந்த ஸ்ரீ சக்கரம் விஸ்வாமித்திரோட சேர்ந்து இருக்கு. அந்த கோவில் மட்டும் அங்க ஒரு முறை நீங்க வாழ்க்கையில போய் அந்த ஸ்ரீ சக்கரத்தை நீங்க வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு முழு பவர் கிடைக்கும். அந்த ஸ்ரீ சக்கரம் உள்ள இருக்குது, அது யாரு வந்து அனுமதி கிடையாது. இருந்தாலும் அந்த ஸ்ரீ சக்கரத்துல ஒரு எலுமிச்சம்பழத்தை, ஒரு அஞ்சு எலுமிச்சம்பழத்தை ஆண்களாய் இருந்தாலும் சரி பெண்களாய் இருந்தாலும் சரி ஒரு அஞ்சு எலுமிச்சம்பழத்தை கொடுங்க. அந்த ஸ்ரீ சக்கரத்தை மேல வச்சு அந்த பூசாரி தீபாரதனை காமிச்சு அந்த எலுமிச்சம்பழத்தை கொடுத்தா நீங்க அதை வாங்கிட்டு வந்து ஒரு மஞ்சள் துணியில கட்டி உங்க தொழில் செய்யற இடத்துல வைங்க. இழந்த சக்தியெல்லாம் மீண்டு வரும். ஒரு பழத்தை எடுத்தும் கூட அதை ரெண்டா அறுத்து அந்த நீங்க குளிக்கும் போது தண்ணீர்ல போட்டு கலக்கி அது விஸ்வாமுடைய விஸ்வாமித்திரருடைய தீர்த்தமா நினைச்சு குளிங்க. அதுவும் உங்களுடைய வாழ்க்கையில அசுர வளர்ச்சிக்கு வரும். அங்க நவகலச பூஜை பண்றாங்க. வாழ்க்கையில உங்களால முடிஞ்சா ஒரு முறை நவகலச தீர்த்தம் எடுத்து உங்க தலையில ஊத்துறக்கு ஏற்பாடு பண்ணிக்கங்க. அந்த கோவில்ல அந்த ஒரு சிறப்பு இருக்கு. முத்துப்பட்டான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான மனிதர். அதாவது அந்த கோவில்ல அவர் தான் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கார். அந்த கோவிலுக்கு போனாலே மாசம் மாசம் பௌர்ணமி அன்னைக்கு மனசார சாப்பாடு அன்னதானம் செய்யறாங்க. மற்ற நாள்கள் எல்லாமே நவகலச பூஜை பண்றாங்க. பௌர்ணமி அன்னைக்கு கொஞ்சம் ரேர் தான், கூட்டம் அதிகமா இருக்கிறனால. மற்ற நாளுகள்ல நீங்க ஒரு தகவல் கொடுத்துட்டு நீங்க கண்டிப்பா போயிட்டு வரலாம். விஸ்வாமித்திரர் கோயில்ல போய் நீங்க ஸ்ரீசக்கர வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஒரு முறை தொட்டா பன்னெண்டு வருஷத்துக்கு பவர் ஸ்ரீசக்கரத்தினுடைய சக்தி. அப்ப ராமருக்கே அந்த ஸ்ரீசக்கரத்துக்கு மேல கலசம் வச்சு தான் அந்த தீர்த்தம் எடுத்து ஊத்திருக்கார். அதனாலதான் அந்த ஸ்ரீசக்கரம் இன்னைக்கு ஓமகுண்ட விநாயகர் கோயிலுக்குள்ள அந்த ரகசியம் பல லட்ச வருஷமா இருக்கு. இது மக்களுக்கு யாருக்குமே இது எடுத்து சொல்றதுக்கு ஆட்கள் இருந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். அது இத்தனை காலமா தெரியாம அந்த விஸ்வாமித்திரே நம்மளுக்கு வந்து ஒரு ஆசீர்வாதம் செஞ்சு அவருடைய கனவு ஒரு நினைவான மாதிரி என்னுடைய வாழ்க்கையில ஒரு முறை நான் அவரை கனவுல பார்த்த மாதிரி அப்படி ஒரு கண்ணார ஒரு தோற்றம் எனக்கு கிடைச்சது. அன்னையில இருந்து எனக்கு ஒரு யோகத்தை விஸ்வாமித்திர ஆசீர்வாதம் செய்தார். அதனால எத்தனையோ மக்களை வந்து நான் வந்து மக்களை எல்லாத்தையும் கூட்டிட்டு போறேன். பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் நிறைய பேர்த்த விஸ்வாமித்திர கோயிலுக்கு கூட்டிட்டு போறேன். ஒரு பஸ்ஸில் இங்கிருந்து தயார் பண்ணி எல்லாரும் வாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு சில பூஜைகள், பரிகார பூஜைகள்லாம் பண்ணி அந்த என்னென்ன உங்களுடைய முன்னோர்கள் செய்த கர்ம வினைகள் இருக்குதோ அறுபத்தி நாலு விதமான தோஷங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நிவர்த்தியாகும். அதனால இங்கிருந்து பயணம் பண்ணி ஒரு கடலோர பகுதியில் வச்சு அவங்களுக்கு நவகலச பூஜை பண்ணி நானே தீர்த்த ஊற்றி அவங்களுக்கு ஆசீர்வாதம் செஞ்சு விஸ்வாமித்திரருடைய சன்னிதானத்துல கொண்டு போய் அவங்களை இருபத்தி ஏழு அபிஷேகம் பௌர்ணமி அன்னைக்கு உட்கார வச்சுட்டு இருக்கேன். உங்களுக்கும் விருப்பம் இருந்தா நீங்களும் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. கூப்பிட்டு உங்களுக்கு தடம் தெரியலனாலும் எங்களோட ஒரு நாள் நீங்க பயணம் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வாழ்க்கையில அசுர வளர்ச்சி இருக்கும்.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு யாகம் பண்ணியிருக்கேன், பன்னெண்டு முறை ஸ்ரீ சக்கரத்தை தொட்டிருக்கேன். அது ஆண்டவனுடைய அனுகிரகம். நாம் இந்த தொழில ஜோதிடத்துல முப்பது ஆண்டு காலமா நாமளும் பூஜை பரிகாரம் எல்லாம் செய்ததுனால அந்த பூசாரியுடைய அனுமதி பெற்று அந்த ஸ்ரீ சக்கரத்தை போய் தொடர்க்கு அனுமதி கிடைச்சதுனால அது தொட்டதுக்கு அப்புறம் அசுர வளர்ச்சி யோகம் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு எல்லா மக்களுக்கும் இது கிடைக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. அப்ப விஸ்வாமித்திரருடைய ஆலயத்துல நீங்க அங்க கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பா அங்க சாமியெல்லாம் கும்பிட்டு அந்த கோயில தேங்காய் பழம், பூ மாலை, கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அஞ்சு விளக்கு தீபம் கட்டாயமா போடுங்க. அஞ்சு விளக்கு தீபம் போட்டு சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணுங்க. விஸ்வாமித்திர மகாலிங்கேஸ்வரர்னு இருக்கிறார், அவருக்கு ஒரு மாலை, விஸ்வாமித்திரருக்கு ஒரு மாலை, ஓமகுண்ட விநாயகருக்கு ஒரு மாலை. எப்ப வாங்கிட்டு போனாலும் ஓமகுண்ட விநாயகர் கோயிலுக்குள்ள ரெண்டு பேர் இருக்காங்க. விஸ்வாமித்திரம் ஸ்ரீ சக்கரம் இருக்குது, விநாயகர் இருக்காங்க. அதுக்கப்புறம் பெரிய விஸ்வாமித்திரர் அந்த கோவில்ல மண்டபமே கட்டி வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது விஸ்வாமித்திர மகாலிங்கேஸ்வரர் தனியா இருக்காங்க. ஒரு மூணு மாலை நாலு மாலை நீங்க வாங்கிட்டு போய் மனசார மூணு நாலு தேங்காய் வாங்கிட்டு போய் எல்லா சாமிக்கும் அர்ச்சனை பண்ணி உங்க ஜாதகத்தை கொண்டுட்டு போய் அந்த ஸ்ரீ சக்கரத்து மேல வச்சு நீங்க வாங்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அசுர வளர்ச்சிக்கு வந்துருவீங்க. ஏன்னா ஒரு சில பேர்த்துக்கு கை வைக்கிறதுக்கு அந்த அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அப்போ உங்க ஜாதகத்தை ஸ்ரீ சக்கரத்துல வச்சு வாங்கிட்டு வரலாம் இல்லையா? அதுவே புண்ணியம்தான். புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இதை கண்டிப்பா செய்யுங்க. இதை செஞ்சுட்டு அந்த விஸ்வாமித்திர கோயிலுக்கு கடலோர பகுதியில தில்லைக்காளின்னு ஒரு அம்மன் இருக்கு. விஸ்வாமித்திரே வந்து வர வச்சதான். அந்த தில்லைக்காளி அம்மனுடைய கோயில்ல போய் நீங்க மண்ணை மிதிச்சாச்சுன்னா உங்களுக்கு எதிரிகளுடைய தோஷமும் பில்லி சோனியமும் தெய்வத்தினுடைய சக்தியால அது முறிபடுது. எங்க தில்லைக்காளி அம்மன் கோவில்ல கடலோர பகுதியில விஸ்வாமித்திர கோயிலிருந்து ஒரு இருநூறு முந்நூறு மீட்டர் தான் வரும், எச்செல்லாம் கிடையாது. அந்த தில்லைக்காளியம்மன் கோவில்ல போய் அஞ்சு விளக்கு தெய்வம் போட்டு சாமிக்கு மாலை, தேங்காய் பழம், பூ மாலை, கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு வாங்க. உங்களுக்கு கண்டிப்பா தில்லைக்காளியம்மனுடைய ஆசீர்வாதத்தால உங்களுக்கு கெட்ட தீய சக்திகளும் எதிரிகளுடைய தொல்லைகளும் எல்லாம் நிவர்த்தியாகும். இப்பேற்பட்ட விஸ்வாமித்திரத்தான் நீங்க பார்க்க போறீங்க. நான் வந்து மாசம் மாசம் பௌர்ணமி அன்னைக்கு நான் வந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன். அந்த ஒரு விஸ்வாமித்திரருடைய ஆசீர்வாதத்தால உங்க வாழ்க்கையில நீங்க நல்லா இருக்கணும்னா நீங்க எங்களை தகவல், நீங்க கீழே போயிட்டு இருக்கிற நம்பர், நான் உங்களுக்கு நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்க கூப்பிட்டீங்கன்னா மாசத்துல பௌர்ணமி அன்னைக்கு ரெண்டு பஸ்ஸு மூணு பஸ்ஸு நான் கூட்டிட்டு போறேன்.
அங்கே எல்லாமே இங்கிருந்து கூட்டிகிட்டு போய் திருச்செந்தூர் முருகனை தரிசனம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் உபரிங்கிற இடத்துல வந்து சுயம்புலிங்கத்தை சாமி கும்பிட்டு, அந்த கடலோர பகுதியில் வச்சு நவகலச பூஜை யாகம் செய்துட்டு, அதுக்கப்புறம் சாயந்தரம் இறங்கும் பொழுதுல ஒரு ஆறு ஏழு மணிங்கும் போது விஸ்வாமித்திர கோயிலில் போய் இருபத்தி ஏழு அபிஷேகம் நைட்டு ஒன்பது மணிக்கு பார்த்துட்டு, அங்கே அன்னதானம் கொடுக்குறாங்க நைட்டு, அதுவும் சாப்பாடு சாப்பிட்டு, அதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சு திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு வந்து நல்லபடியாக குளிச்சுட்டு முருகனை தரிசனம் பண்ணிட்டு, அதுக்கு அடுத்தது மதுரையில் இன்மையிலும் நன்மை தருவார் கோவிலில் வந்து மோட்ச விளக்கு தீபம் ஏற்றிட்டு திருப்பி கொண்டு வந்து இருக்கிற இடத்துலயே திருப்பூர்லேயே கொண்டு வந்து விடுறோம். இது வந்து ரொம்ப வருஷமா இதை நான் செய்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக இதில் வாங்க. உங்கள் வாழ்க்கையில ஒரு முறை விஸ்வாமித்திர கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. எப்படி வாழ்றீங்கன்னு மட்டும் பாருங்க. எல்லா சகல தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். அந்த காலத்துல மாந்தி தோஷத்துக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. கொல்லி வைத்தோர், குடமுடைத்தோர், குளிமேட்டுக்கு மண்ணு தள்ளினோர், வாக்கரிசி போட்டோர், எறை எடுத்தோர், மொட்டை எடுத்தோர் அனைவருக்கும் தீட்டு. அப்படி இருக்கும்போது இந்த தீட்டு முடியாம நீ போய் சுபகாரியம் பண்ணி என்ன புண்ணியம்? அப்ப இது எல்லாமே ஒருத்தருடைய பிரேத தோஷத்தினால தானே இந்த லக்கணத்துல மாந்தி இவ்வளவு கஷ்டப்படுத்துது. அப்போ கண்டிப்பா அந்த ஒரு முறை வாழ்க்கையில ஆதரவற்ற பிரேதத்தை எடுத்து வாழ்க்கையில முறைப்படி ஒரு பிரேதத்தை அடக்கம் பண்ணுங்க. நீங்க நல்லா அஸ்வமேதையாகிற இடத்துக்கு சமமா ஒரு ராஜவம்ச குழந்தையா நீங்க மாறிடுவீங்க. அதுக்கு மேல லக்கணத்துல மாந்தி இருந்தா வீட்டிலேயே நீங்க ஒரு எளிய பரிகாரம் என்னன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தெரு நாய்க்கு நான்வெஜ் கறி வச்சு பாருங்க. அது கறியை பிணைஞ்சு வைங்க. அது சாப்பிட்டுருச்சுன்னா உங்க கர்மா குறையுதுன்னு அர்த்தம். இதுவும் ஒரு தர்ம வேலையை செய்யுங்க. காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடியவர் கால பைரவரே. அந்த கால பைரவர்கிட்ட உங்களுடைய பிரசாதத்தை, நீங்க சாப்பிட்ற உணவை பிணைஞ்சு கறிசோறு வைங்க. நாய் எடுத்து வப்பு வப்புன்னு தின்றுச்சுன்னா உங்க கர்மாவும் குறையுதுன்னு அர்த்தம். இதுவும் செய்யுங்க. எத்தனையோ இந்த லக்கணத்துல மாந்திக்காக விஸ்வாமித்திர கோயில்ல இந்த யூடியூப்ல வீடியோ போட்டு பல்லாயிரம் மக்கள் இன்னைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு விஸ்வரு விஜயாவதி என்பது விஸ்வரூப வளர்ச்சி. அதாவது அந்த காலத்துல விஜயம் அப்படிங்கிறது தான் அதோடைய இது. ஜெயம், வி ஜெயம் அப்படின்னு என்னங்க, வருகை. அதாவது வந்து ஒரு வெற்றி மட்டும்தான் அந்த இடத்துக்கு மண்ணுக்கு போனா இருக்கு, தோல்விங்கிறது அந்த மண்ணுல இல்லவே இல்லை. அப்பேற்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான கோவில் தான் விஜயாபதி. அப்போ அந்த விஜயாபதியில நம்மளுக்கு அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தால் நம்ம ஜாதகத்துல எந்த சக்கரம் சுத்தாம இருக்குதோ அந்த சக்கரமெல்லாம் சுத்த ஆரம்பிக்கும். உங்க யோகமெல்லாம் நல்லா ஒரு வாழ்க்கையில ஒரு பெரிய மகிழ்ச்சி கொடுத்துரும். உங்களுக்கு எந்த ஒரு எதிரிகளும் வாழ்க்கையில வரவே மாட்டாங்க. அப்பேற்பட்ட பிரம்ம சக்தியானதான் விஸ்வாமித்திரர். இன்னைக்கு விஸ்வாமித்திரர் விஸ்வரூப வளர்ச்சியில உட்கார்ந்திருக்காரு. நீங்க வாழ்க்கையில போங்க, உலகத்துக்கே ராஜரிஷி அவர். பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்க. அந்த பதினெட்டு சித்தர்களை விஸ்வாமித்திரர் வரவே இல்லையே.
ஏன் அவங்களுக்கெல்லாம் பேரே இல்லை ஒரு காலத்துல. பல யுகங்களுக்கு அப்புறம்தான் அவங்களுக்கு ஒரு விஸ்வாமித்திரனுங்கிற ஒரு பேர் பட்டம் கிடைச்சதுனாலதான் இன்னைக்கு அந்த மகானை நம்ம பார்க்க முடியுது. அதனால மூணு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி அவங்கெல்லாம் அந்த கோவில தவம் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால், வாழ்க்கையில நம்மளுடைய தமிழ்நாட்டுல ஒரு புண்ணிய பூமியில இப்பேற்பட்ட மகான்கள் வாழ்ந்த இடத்த ஒரு முறை நம்ம பாதம் பட்டால் பல கோடி சாபங்கள் நிவர்த்தியாகும். அவரே கொடுத்திருக்காரு. அறுபத்தி நாலு விதமான தோஷங்களும் அறுபத்தி நாலு விதமான பாவங்களும் அறுபத்தி நாலு விதமான கர்ம வினைகளும் நான் தீர்த்து கொடுக்கிற என்னிடத்துல வந்து என் பாதத்தை தொட்டுட்டு போ, நீ நல்லா இருப்பேன்னு விஸ்வாமித்திரே சொல்றார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அளவான அந்த கோவிலுக்கு வந்துட்டு இருந்தாங்க. இப்ப இந்த இந்த ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்குள்ள பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. எங்கிருந்து வர்றாங்க, எப்படி வர்றாங்கன்னு தெரியல. எல்லாம் விஸ்வாமித்திரர் அழைக்கிறாரு. எல்லாரும் நாங்க உங்க யூ யூடியூப்பை பார்த்து வந்தங்க, வீடியோ பார்த்து வந்தங்கங்கிறாங்க. இதெல்லாம் கேட்கறக்கு எவ்வளவு அற்புதமா இருக்குதுன்னு பார்த்தீங்களா? திருச்செந்தூர் நம்ம போயிருக்கோம். திருச்செந்தூர்ல இருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் கூட வராது. ஆனா இத்தனை காலத்துக்கு முன்னாடி கடலோர பகுதியில தான் அது இருக்கு. மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னா, அந்த கோவில் கரையோர கடலோர பகுதியில இருந்ததுனால ஒரு கிலோமீட்டர் தூரத்தளவுக்கு எல்லாம் காடா இருக்குது. அங்க எந்த ஒரு கடைகளும் இல்லை. அதனால மாலை, தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு எல்லாமே நீங்க வாங்கிட்டு போயிருங்க. ரெண்டாவது, அந்த கோவிலுக்கு மக்கள் போறவங்க பார்த்து அரிசி பருப்பு கொடுக்கறத வச்சு தான் அன்னதானம் செய்யறாங்க. இயற்கையாவே பிரியப்பட்டு கொடுக்கறத சந்தோஷமா அந்த கோவில் தேவஸ்தானம் வாங்கிக்கிறாங்க. அதனால நீங்க கார்ல ஏதாவது போனீங்கன்னா கண்டிப்பா ஒரு மூட்டை அரிசி வாங்கிட்டு போங்க. அப்படி என்னால வசதி இல்லைன்னு சொன்னா ஒரு இருபத்தஞ்சு கிலோ அரிசி வாங்கிட்டு போய் அன்னதானத்தை கொடுங்க. அதுவும் என்னால முடியலனா ஒரு அஞ்சு கிலோவோ பத்து கிலோவோ ஒரு கைப்பையில அரிசி வாங்கிட்டு போய் விஸ்வாமித்திரருக்கு உணவுக்காக மக்களுக்கு கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு நீங்க சாமி கும்பிட்டு வாங்க. அன்னதானம் மிகப்பெரிய புண்ணியம். தானத்திலே சிறந்தது அன்னதானம். இன்னொருத்தருடைய வசிய பசியை போக்கடிக்கிறதுக்கு நீங்க ஒரு அஞ்சு கிலோ அரிசியோ பத்து கிலோ அரிசியோ கொடுத்தால் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் அது குறையப்படுது. அதனால அங்க காப்பி வைக்கிறதுக்கு உண்டான பொருள்கள், சாமிக்கு அபிஷேக பொருள்கள், அதாவது உணவுப் பொருள்கள், காய்கறி பொருள்கள், பழங்கள் எது வேணாலும் வாங்கிட்டு போங்க. விஸ்வாமித்திரர் வந்து உங்களுடைய தாய் வீடு. அதனால அப்படி சொல்லித்தான் எத்தனையோ மக்கள் வந்து இன்னைக்கு அன்னதானம் சாப்பிட்டு போறாங்கன்னா எல்லாமே நீங்க கொடுக்குற பிரசாதத்தாலையும் நீங்க கொடுக்குற அரிசி பருப்பு காய்கறியாலையும் எத்தனையோ மக்களுக்கு பசியாருது. அதனால கண்டிப்பா செய்யுங்க. ஒரு கோவிலுடைய வளர்ச்சிக்கு நம்ம அது காரணமா இருக்கணும். அப்போ அந்த ஜாதகப்படி நீங்க கீழே போங்க, சுபமாரிமுத்துன்னு யூடியூப்ல போனீங்கன்னா நிறைய இந்த பதிவுகளை நிறைய கொடுத்துருப்பேன். உங்களுக்கு தெரியாத கேள்விங்க கூட நீங்க அதுல தெரியலாம். அதுக்கு நான் ஒரு புத்தகமும் எழுதியிருக்கேன். அந்த ஒரு புத்தகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த விஸ்வாமித்திர பத்தியும் பாருங்க.
ஆதிகால பரிகாரங்கள், வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. இந்த புத்தகம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறு பரிகாரத்தை எழுதியிருக்கேன். அஞ்சு கிலோ அந்த புத்தகம். இது கொரியர் மூலியமாவே கிடைக்குது, நீங்க வேணா வாங்கிக்கலாம். ஆதிகால பரிகாரம். அப்போ இந்த புத்தகத்திலையும் கூட விஸ்வாமித்திர பத்தி சரித்திரமேவே அங்க லக்னத்துல மாந்திக்கு பிரேத தோஷத்துக்கு எழுதியிருக்கேன். இந்த கண்டிப்பா இந்த வாழ்க்கையில இதை ஒரு முறை நீங்க செஞ்சுட்டு வாங்க. எப்பேற்பட்ட ஒரு மகானை உங்களுக்கு நான் காமிச்சு கொடுத்துக்கிறேன் தெரியுங்களா? உங்க குடும்பத்துல எத்தனை பேர் இறந்திருந்தாலும், எத்தனை ஆன்மாக்கள் சாந்தியாகாம இருந்தாலும், இரு மூவேழு இருபத்தோரு தலைமுறைக்கும் அந்த ஒரு தடவை நீங்க அந்த மண்ணை மிதிச்சிட்டு வந்தா நீங்க இருபத்தி ஒரு தலைமுறைக்கு திதி தர்ப்பணம் கொடுத்ததுக்கு சமம். அப்பேற்பட்ட கோவில் தான். இன்னைக்கு எல்லா மக்களும் இழந்த சத்தை எல்லாம் மீண்டு வரணும்னு சொல்லி கோயிலுக்கு போயிருக்காங்க. ஒண்ணு. ஆனா அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த இழப்பே வராதுன்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்ப எப்படின்னு பாத்துக்கங்க. அறுபத்தி மூணு நாயனமார்கள் இந்த உலகத்துல உண்டு. இதையெல்லாம் கணக்கு பண்ணி ஆதி காலத்துல அறுபத்தி நாலு தோஷத்தையும் நான் நிவர்த்தி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி பிரபஞ்சத்துல இருந்தும் தன்னுடைய தாயுடைய கருவறையில இருந்து தொப்புள் கொடியை அறுக்கும் போது இந்த பிரபஞ்சம் கொடுத்த சாபமோ, நாம பிறக்கும் போது கொண்டு வந்த கர்மமோ, தாய் தந்தைகள் உருவா உருவாக்கப்பட்ட பாவ பதிவுகளும் அனைத்துக்கும் ஒரே பரிகாரம். பௌர்ணமி அன்னைக்கு விஸ்வாமித்திர கோயில்ல போய் இருபத்தி ஏழு அபிஷேகம் பார்த்து அந்த புண்ணியத்தை வாங்குறது தான். இதை செய்யுங்க மக்களை, உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய புண்ணியமா போயிரு என்று சொல்லி அடியன் சுப மாரிமுத்து, வாழ்வது ஒரு முறை வாழ்த்தட்டும் தலைமுறை என்று சொல்லி என்னுடைய ஒரு phone number nine three six one three double eight two nought two nine six double five seven one double five double five இந்த நம்பருக்கு நீங்கள் கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு கூட்டிகிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் அசுர வளர்ச்சி இருக்கும்னு சொல்லி அடியன் சுப மாரிமுத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.